துற சச்சையா
கட்டத்தொர.
சச்சையா
ஐயோ, கண்ணாடி ஓட்டுமா, கண்ணு தெரியல.
குருட்டு முண்டை.
வீரத்தேவா, என்ன திடீர்னு சாமியார் ஆயிட்டியே?
யாரு வீரத்தவன்?
ஆ
கண்ணை தொடச்சு விடு பாரு.
ஏய்
வீரத்தேவா,
என்னடா யாரை பார்த்தாலும் வீரத்தேவா வீரத்தேவா, நீ அந்த பைத்தியமாடா நீ?
கண்ணாடி தான் ப்ராப்ளம்.
என்ன கண்ணாடி பிரச்சனை? கருப்பு கண்ணாடியா?
ஆமாம், ஒன்றுக்கு 3 கண்ணாடி வச்சிருக்கேன், ஒரு கண்ணாடியும் வேலை செய்ய மாட்டேங்குது.
ஆ மூதேவி, ஒரு கண்ணாடி இருந்தா போதும், மூணு கண்ணாடி அதுக்கு?
ஒரு கண்ணாடி வந்து தூரத்து பார்வைக்கு, இன்னொரு கண்ணாடி கிட்டத்து பார்வைக்கு.
ஆ ஏய் பைத்தியம், இப்பெல்லாம் ஒரே கண்ணாடியில் ரெண்டு வச்சு தர்றாங்க. சரி, நீ ஒன்று அதுக்கு வாங்கியிருக்க, ஒன்று இதுக்கு வாங்கியிருக்க, மூணாவது கண்ணாடி எதுக்கு?
ஆ, இந்த ரெண்டு கண்ணாடி எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு.
ஏய் அப்போ பிரச்சனை உனக்கு கண்ணாடி இல்லை, ஆப்ரேஷன் தான் பண்ணணும், வேறு வழி இல்லை.
அப்போ வச்சிருவோம் கண்ணாடி.
ஏய் தடிக்கிறாதீங்க வா. ஒரு பார்ட்டி மாட்டிருக்குது.
என்ன பார்ட்டி?
அந்த ஆள்கிட்ட அவங்க சும்மா தான்டா இருக்கா, நீ பேசாம இரு.
அமைதி அமைதி. சரி சரி.
அந்த ஆள்கிட்ட உன்னைய ஜட்ஜுன்னு சொல்லிட்டேன்.
ஆ, அப்படியா சொன்னீங்க? ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இந்த வேலையே வேணாம்.
ஏன் ஏன் உயர்ந்த பதவி
அப்படியா சொன்னீங்க? ஆஹா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
மூதேவி. ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை போய் தான் திரும்பி வந்திருக்கேன்.
ஐயா இல்லை, என்ன வேலை கிடந்தாலும் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம போகணும் சர்ச்சுக்கு.
ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டே லீவு. எங்க?
சர்ச்சுக்கு.
சர்ச்சுக்கா?
ம், நான் வெள்ளி செவ்வாய கோயிலுக்கு போகிறதுல.
டேய் உன்னை நம்பி தாண்டா 2000 ரூபா பணம் கட்டியிருக்கேன், வட்டிக்கு வாங்கி 2000 கட்டியிருக்கேன்.
எவ்வளவு? 2000மா? சர்ச்சில் சேரணும்னா 2000 பணம் கட்டணுமா?
ஐயோ முதேவி, சர்ச்சு இல்லடா அது நீதிபதி.
ஆ ஆ ஆ, அப்படி சொல்ல முடியாதே. ஆமாம், அப்படின்னா?
அப்படின்னா விளக்கமா இருக்குல்ல, எடுத்தானே என் தலையில் அடி.
ஆமாம் இருக்கு. ஓஹோ, விளக்கமாறு விற்கிற விலைக்கு வாங்குற காசு இல்லைங்க.
ஓ, அது கூட பெற மாட்டேங்கிறியா?
என்ன?
வா, பணம் 4000 அங்கே இருக்கு.
இந்த 4000.
ஆமாம், அந்த சாமியார் என்னென்ன பொய் சொல்கிறாரோ பூரா பொய்யா பேசுவாப்புல.
ஆமாம், என்ன விஷயம்? ம், சரி,
அதை பூரா நம்ம உண்மை உண்மைன்னு ஒத்துக்கிறணும்.
அப்படி சொன்னா எது சொன்னாலும் உண்மை.
4000 நமக்கு. ஆமாம், மாறி பொய்ன்னு சொல்லி இப்படின்னா காசு போயிடும்.
அப்புறம் ஏன் அவர் சொல்கிற பூரா போய் அதை ஏன் நம்ம போய் உண்மைன்னு சொல்லணும்?
அப்போ தான் அதான் மந்தயமே, அதுக்கு தான் 4000.
அதுக்கு தான் 4000மா?
ஏ 4000 ரூபா விழுந்துடாத.
இப்போ ஜெயிச்சோம்னா எவ்வளவு? 4000மா?
அவன் 40 ரூபா கையில் இருந்தாலே 4 நாளைக்கு சாப்பிட மாட்டான்.
ஆ சரி, 4000 சரி.
ஆ
அது என்ன பிச்சைக்காரத்தனமா 4000 2000னு பணத்தை கட்டிக்கிட்டு ஒரே நானும் நம்ம லட்சாதிபதி ஆகணும்னா லட்சக்கணக்கில் கட்ட வேண்டியானே, நம்மானே ஜெயிக்க போகிறோம்.
ஆ என்னை தெருவுக்கு கொண்டு வரணும்னு திட்டத்தில் இருக்க நீ.
சேச்சா, அப்படியெல்லாம் இல்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவான்.
அப்படியா? சரி, இந்த பஞ்சாயத்து பண்ணுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டு?
அதானே, நீ அதில் குறியா இருப்பிய.
ஆ,
உனக்கு 1000 ரூபா கமிஷன் தரேன்.
எவ்வளோ தரியா?
1000 ரூபா.
1000 ரூபாயா?
ம்.
1000 ரூபாய் எனக்கு பத்தாது.
டேய், எனக்கு வர்றதே 2000, அதில் உனக்கு 1000 எனக்கு 1000.
ஐயோ, எனக்கு வேற யாராச்சும் வச்சு பஞ்சாயத்து பண்ணுங்க.
டேய், இந்நேரத்தில் ஆள் தேட முடியாதா?
அதனால நான் சொல்கிறேன், எனக்கு 1000 ரூபா பத்தாது, எனக்கு 500 ரூபா வேணும்.
சரி, எவ்வளவு தான் கேட்குற? எவ்வளவு?
500 ரூபா.
என் செல்லக்குட்டி, இனிமேல் என் பஞ்சாயத்து பூரா நீ தான் வர்ற.
அப்படியா?
உனக்கு 500 ரூபா தர்றேன்.
அப்புறம் பஞ்சாயத்து முடிஞ்சவொடனே வந்து 1000 ரூபா வச்சுக்கணும், வாங்க மாட்டேன். ஆ
உனக்கு 500 ரூபா தரேன்.
40 ரூபா நோட்டு, 4 நோட்டு.
30 ரூபா நோட்லேயே 3 நோட்டு தரேன்.
அப்புறம் என்ன பஞ்சாயத்து ஆரம்பிப்போம்?
சாமியார் ஐயா, சாமியார் ஐயா வாங்க, ஜட்ஜு வந்திருக்காரு, அவருக்கு ஒரு வணக்கம் போடுங்க.
நீங்க சொன்ன சாமியாரு
அவர் தான், அவர் தான். பார்த்தீங்களா ஐயா வந்திருக்கா பாருங்க.
ஆமா, இவன் யாரு?
அவன் ஐயா
அதான் வேணும் செஞ்சுட்டு இருக்காரு.
ஐயா, நான் கையில் காலில் விழுந்து கூட்டி வந்திருக்கேன், படக்குன்னு அவைய வேணும் மரியாதை எல்லாம் பேசி நம்ம கோவப்பட மாட்டாப்லையா?
தெரியாம பேசினா கோவப்படாம இருக்கணும்.
ஜட்ஜியா வாங்கய்யா, உங்கள் அருமை அவருக்கு தெரியாதுங்கய்யா.
சரி, புராணங்களை நம் இருவருமே அந்த அப்புறம் கொடுத்துக்குவோம்.
காசு காசை எடுத்து ஆ
புராணங்களை நம் முதலிலே ஆரம்பிப்பதற்கு முதலிலே நம்ம தலைவரிடம் கேட்டுக்கொண்டு, நீங்கள் புராணத்தை முதலிலே சொல்கிறீர்களா, நான் புராணத்தை முதலிலே சொல்வேனா என்பதை தலைவரிடம் நம்மள்ட்ட கேட்டுருவோமே.
ஓ ஆ தாராளமாக கேட்டு விட்டு வரலாம் ஐயா. இங்கே இருங்க. டேய் டேய் கஞ்சா குடிக்கினாய, எங்கே உட்கார சொன்னா பிளாக்கில் சரக்கு ஓட்டுற மாதிரி உட்காந்துருக்கேன்னா வா உன்னையத்தேன்.
என்ன கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்?
ஏண்டா லூசு, உன்னை சேர் போட்டு உட்கார சொன்னா அங்கே போய் என்னத்துக்கு உட்காந்துருக்க குட்டி வச்சுக்கிட்டு
சரி எனக்கு தானா? நான் யாரோ வர்ற ஆளாக்குன்னு நான் அங்கே போய் உட்காந்துட்டேன்.
சிரிச்சுக்க.
சரி சரி ஆரம்பிங்க.
ஆரம்பமே அமக்கலமா இருக்கே, ஜெயிச்சிருவான்.
புராணத்தை நான் ஆரம்பிக்கிறவா, தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
தாங்களே தாங்களே.
சரி, நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு 2 நாளைக்கு முன்பாக,
உங்க அம்மாவுக்கு சூட்டு வலி வந்திருக்கும்.
ஆஹா, அவர் தானே ஆரம்பிச்சிருக்காரு. 4000 கொஞ்சம் வேணுமா வேண்டாமா? நம்ம ஜெயிக்கணும்னா அவரே பேசட்டும்.
சரி சரி.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு 2 நாளைக்கு முன்பாக
முன்பாக
ஆ
எனது தந்தைக்கு நான் ஒரு கடிதாசி எழுதியிருந்தேன்.
என்னது?
ஐயோ ஐயோ என்ன இப்படி மல்லாந்துட்டிய?
வாங்க.
சிமெண்டில் வரணும் எழுதியாட்ட.
எங்க வெறும் 4000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஒரு முரட்டு லூசுக்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கீங்க.
இதுதான் ஆரம்பம். இதுக்கே அசந்தேனா எப்படி?
ஐயோ.
எல்லா பொய்யையும் நம்ம உண்மைன்னு சொல்லணும். அப்பதான் காசு நம்ம கைக்கு வரும்.
ஆ ஆமா, அன்னைக்கு பார்த்தேன் தபால்காரர் வண்டி அங்கே நின்றுச்சுல அவங்க வீட்டுக்கிட்ட.
Very good, very good.
இப்ப பேசுங்க.
இப்போ ஆரம்பிங்க.
என்ன எழுதியிருந்தேன் என்று கேளுங்கள்.
What matter writing?
நான் பிறந்து வருவதாக இருந்தால் நான் விளையாடுவதற்கு ஒரு யானை வேண்டும் என்று கேட்டு எழுதியிருந்தேன்.
இருந்தால் சாபாஸ், அறிவான குழந்தை. அதான் பிள்ளையை தூக்கி விளையாடுறதுக்கு சௌரியமா இருக்கும்.
உடனே அவரும் யானையை கொண்டாந்து கட்டிவிட்டார்.
ஆ ஆ
நானும் பிறந்து விட்டேன். என்னை பார்த்த உடனே யானைக்கு மதம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆஹா,
யானை என்ன மதம் பிடிக்கத்தான் செய்யும்.
மதம் பிடிச்சா என்ன செய்வான்?
சங்கிலியை பிடிச்சி நரட்டுன்னு கட்டி போட வேண்டியதுதானே.
கிழிச்ச உன்னை மாதிரியே எல்லா பேரும் ஜங்கிள்ல கட்டினாங்க, அத்துக்கிட்டு போயிருது.
ஆ ஓ,
எனக்கு யோசனை வந்துச்சு.
இல்லை,
எப்ப?
பிறந்த உடனே அழிக்க போதே, ஊரவே அழிக்க போதே, எப்படா யானையை கட்டுறது
பிறந்த உடனே ஆ
ஆ ஆ
யோசிச்சு பார்த்தேன். சங்கிலியெல்லாம் அந்து கிடக்குது. உடனே யோசனை வந்துச்சு.
எப்படி?
இந்த கண்ணி இமை இருக்குல்ல, இமையில இருந்து ஒரு முடியை பிடுங்கினேன்.
ஆ ஆ
ஒரு தலவை கொண்டு யானை காலில் கட்டிட்டேன்.
அறிவு அறிவு. தேவலோக வாசினா தேவலோக வாசியா, எவ்வளவு அறிவு. இமை முடியல கொண்டே ஒரு யானையை கட்டிட்டிய.
கட்டிட்டேன்.
கொஞ்சம் இருங்க, இங்கே வாங்க. நீங்கள் யானை எதில் கட்டுறிய?
சங்கிலி.
சங்கிலி. அவ்வளோ பெரிய உருவம் சங்கிலியில் கட்டினா எப்படி நிற்கும்?
அப்ப மயிரில் தான் கட்டணுமா?
சாமியார் தெரிஞ்சுக்குங்க. ஏன் சாமி இமை முடியை எடுத்து கட்டினில யானையை, மேலிமை முடியா கீழிமையா?
சர்ரா மேலிமை முடி.
சபாஸ். ஏன்னா கீழிமை முடியினா படக்கு நத்துப்படும். அது மேலிமை முடியே வந்து நாலா மடிச்சு கட்டினோம்னு வைங்க, சுத்தமாக அசையாது. 4000 நம்ம 500.
ஏப்பா நான் பொய் சொல்றேங்கிறது தெரியுமா தெரியாதாயா?
உங்க காசு சோனமுத்தா போச்சா?
இப்ப பாரு, இப்ப விடுறதுல வர அவர் தருவாங்க வராது.
இறங்கிட்டேன், இறங்கி அடிப்பான்.
ஒரு தடவை யானை காலில் கட்டிட்டேன், இன்னொரு தடவை யானை நிப்பாட்டணுமே.
ஆ ஆ
யாரு கால்லடா கட்டுறது பாக்குறேன்.
சபாஷ்.
பக்கத்துல கொசு இருந்துச்சு, கொசு குண்டியில கட்டி விட்டேன்.
ஆ 6 மாதம் ஆனாலும் யானை அசையாதே. 4000 நம்ம 500.
கொசு குண்டியில கட்டின உடனே கொசுக்கு ஏதோ அறுவுற மாதிரி தெரிஞ்சுக்க இருக்கு.
ம் ஆ எப்படி?
பறக்க ஆரம்பிச்சு. சும்மாவா பறந்துச்சு, யானையை தூக்கிக்கிட்டு பறந்துச்சு.
கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி. ஆமா வீரத்தேவா. அப்புறம் ஆ என்னாச்சு?
அது பறந்து போகுது, நான் பின்னால நடந்து ஓடி வரேன். அது பறந்து போகுது, நான் பின்னால் நடந்து ஓடி வரேன்.
ஆ
என்னை பார்த்த உடனே கொசு பயந்து ஒண்ணு கடிச்சு விட்டுச்சு.
ஐயா, யானை தொப்பு தொப்பு நனைஞ்சிருக்குமே. யார் அப்புறம் இறங்கி தூக்கினது யானைய?
டேய், கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்புன்னு
ஐயம்மா வீரத்தேவா ஜெயிக்க போறோம். என்னாச்சு? என்ன பண்ணுது?
நெஞ்சு வலிக்குதுடா.
நெஞ்சு வலிக்குதா? நெஞ்சு வலி தானே வரக்கூடாது.
அது குஞ்சுடா அது.
சரி, அவசரத்தில் எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஐயோ, 108க்கு போன் போடுறா.
இருங்க இருங்க இருங்க
நீ பேசுற வசனத்துல எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சுடா.
கொஞ்சம் இருங்க. இப்போ ஃபோன் பண்ணுறேன், வண்டி வரும், கூட்டிகிட்டு போகிறேன். செக் இந்த பக்கத்தில் ஆஸ்பத்திரி செக் பண்ணி பாட்டு சொல்லிடுவாங்க.
என்ன முடிஞ்சு வச்சுடா.
அது சும்மா இருங்க, நல்லா வர சொல்லுங்க. ஆமாம், 108க்கு நம்பர் சொல்லுங்கள், வண்டியை வர சொல்கிறேன்.
108 தான், 108 தான்டா.
அதான் நம்பரை சொல்லுங்கள் படக்குன்னு. ஐயோ நம்பரை சொல்லுங்க. நான் 1 போட்டேன், சைபரும் போட்டேன், 8 போட்டேன்.
ஐயோ, 1 போடுறா. 0 8.
இன்னும் 7 நம்பரு 10 நம்பர் போட்டால் தானே வண்டி வரும். நான் எத்தனை ஃபோன் பண்ணியிருக்கேன்? நான் காப்பாற்றுறேன், கவலைப்படாதியா. நம்பரை சொல்லுங்க.
வலிக்கல போ,
இல்லை அப்படி சொல்லக்கூடாது, அசால்ட்டாக இருக்கக்கூடாது.
வலிக்கலடா போடா.
ஃபோன் நம்பர் தெரியாதா? தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்ல வேண்டியானே. சாமி உங்களுக்கு தெரியுமா?
ஏன் அப்படி ஓடுறீங்க?
களி 108க்கு 10 நம்பர் கேட்ட ஒரே லூஸ் பையன் வந்தான்டா. அப்பவே நினைச்சேன் 1000 ரூபா தர்றீங்க போது எனக்கு 500 ரூபா வேணும்னு கேட்டானேன்னு. You continue.
மேல பறந்து போச்சு.
ஆ சரி.
நான் பின்னால ஓடி போனேன். கொஞ்சம் தூரத்துல போறேன், கொசு குண்டி வந்து யானை கீழே விழுந்துருச்சு.
ஆ அப்படியா இறுக்கி கட்டுறது, கொஞ்சம் லூஸாக கட்டுறது இல்லையா?
ஐயா
என்ன போங்க, 4000 நம்ம போட்டு 500.
என் மனம் 2000 கூட கொடுக்குறேன்டா, என்னை ஆள விடுங்கடா முதல்ல.
ஆ
என் காசு கூட நீ வாங்கிக்கியா. அவன் தீர்ப்பு எழுதாம போக மாட்டான்யா, போவான்யா.
கீழே வந்து யானை எடுக்கலாம்னு பாக்குறேன்.
ஆ
என் மையன் இளையவன் யானையை தூக்கி மூக்கு ஓட்டைகளை நுழைக்கிறான்.
ஆ அவன் ஒரே நேரத்தில் 5-6 யானையை தள்ளுவேன், இது ஒரு யானை. 4000 நம்ம போட்டு 500.
ஐயா அதுக்கு மேல நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டேன்டா.
அப்பாடா சொன்னமா வெற்றி
ஏதாச்சும் பொய்ன்னு சொன்னோமா?
ஏய் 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 ஏய்
4000 நமக்கு.
வெற்றி.
இவ பார்த்தேன்னு சொன்னேன், கதை முடிஞ்சிருச்சுன்னு நான் சொன்னேன்.
என்ன? ஆ
உங்க ரெண்டு பேர் கதையும் முடிக்காம போக மாட்டேன்.
ஆ
எதுக்கு?
முன் ஜென்மத்தில் நான் மன்னர், நீ மந்திரி, இவர் காவலர்.
ஆ ஆ ஆ யாரு?
பஞ்சம் போச்சு, 4000 ரூபாய் கடை என்கிட்ட கேட்கிற நீ.
நான் எப்ப
நான் தானே போய் சாமியார்ட்ட 5000 ரூபா வாங்கிட்டு வர சொன்னதுக்கு 1000 ரூபா கம்மியாக இருக்குன்னு வாங்கிட்டு வரலையா போன ஜென்மத்தில்?
எப்ப?
ஆமாம், 4000 வேணுமா வேண்டாமா?
ஆமா
ஆமாம்.
ஆமாவா?
ஆமா
4000 ரூபாய் கடன் கொடுங்க முதல்ல. இது கட்டிடுவியே, எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
ஆ
இந்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் கட்டுறேன்னு சொன்னேன்.
சொன்ன? ஆமாம்.
ஆமா
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நானே. ஆமாம், சிரிச்சுக்கிட்டே
ஆமா
பணத்தையும் கொடுத்துட்டேன். சாட்சி கழுத்து போட்டாரு.
ஆமா.
முன் ஜென்மத்தில் எது நாட்டு மன்னர்கள் போட்ட சண்டையில 3 பேரும் செத்து போயிட்டான்.
செத்தம்னா அடினா அந்த அடி அடிச்சாங்க, தழும்போட கிடக்க. இது என்ன ரத்தம் வருது?
அன்னைக்கு அடிச்சதுதான்
போன ஜென்மத்தில் அடிச்சது இன்னுமா ரத்தம் வருது?
நரம்புல அடிச்சிருக்காங்க, ரத்தம் நிக்கல,
சரி சரி சரி. ம்
செத்து போயிட்டான்.
செத்துட்டான்.
மறு ஜென்மத்தில் பிறந்தான்.
பிறந்தான்.
ஆமா.
ஹரிஹரன் பெருமாள்ராஜ் துரைராஜ்,
ஆமா
ம்
காவலர் நாரதர் பலவாத்தியம்.
ஆமா,
ம்
எல்லாம் உண்மைதானே?
உண்மை
உண்மை உண்மை.
போன ஜென்மத்தில் 4000 வாங்கினது எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
உண்மை.
இந்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில்
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான்.
போன ஜென்மத்தில் 4000 கட்டினியா?
கட்டல, செத்துட்டோம்ல.
ஏன் கட்டல? மறு ஜென்மத்தில் பிறந்தியா?
ஆமா
யாரா பிறந்த?
நான் அரியரே ஒரு துரைராஜ், நீங்க பெருமாள்ராஜ்.
எல்லாம் பிறந்துட்டோம்ல.
ஆமா ஆமா
போன ஜென்மம் 4000 வாங்கினில்ல, அடுத்த ஜென்மத்தில் கொடுக்கணும்னு சொன்னில்ல,
ஆமா.
ஆமா.
அந்த 4000 கொடு.
என்னது?
அந்த 4000 குடுறா.
உண்மைதான் தெரியல.
உண்மைதானே? வாங்கின பணத்தை 4000 கொடு.
ஹலோ, உண்மைன்னு சொன்னா பணம் எனக்கு தான் கொடுக்கணும்.
உண்மைன்னு சொன்னா பணத்தை வாங்கிக்க, வாங்கின கடை 4000 கொடு. வாங்கின கடனை குடுறா.
இருங்க, நீங்க தான் சொன்னீங்க பொய்ன்னு சொன்னா காசு போயிரும் நீங்க.
ஐயா 4000 வாங்கினில்ல, அடுத்த ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னில்ல, அப்ப குடு பணத்தை, வாங்கின பணத்தை.
ஆமா, அதான் உண்மைட்டல்ல. நான் எப்பயா வாங்கினேன்?
அப்ப போய் தானே ஐயா, வாங்கலங்கிறது போய் தான்.
இல்லை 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 இல்லை, வாங்கினேன் வாங்கினேன்.
வாங்கல இல்ல,
என்ன உண்மையினாலும் காசு கேட்குற, பொய்யினாலும் காசு கேட்குற.
வாங்கின குடியா பணத்தை குடுறா மரியாதையா.
ஏ துற
ஐயா ஐயா,
அது வேற ஒன்றும் இல்லை.
என்ன அப்படி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்? என்ன
இல்லை, பிள்ளையார கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
பிள்ளையாரா?
கூறுகட்ட மூதி, அது முருகன்டா.
அது முருகையா?
தானே என்ன இப்படி கிறங்கி போயிருக்காருன்னு பார்த்தேன்.
கண்ணாடி போடலையா? சுகரு பிள்ளையா இருக்கு, லூசு.
சரி சரி சரி,
அதனால உண்மை நாளும் காசு கேட்கிறாப்புல, பொய் நாளும் காசு கேட்கிறா.
பஞ்சாயத்தை நான் முடிக்கிறேன், அவ்வளோதான், கிளம்புங்க.
போயா, போ போ போ, தள்ளி போ.
பஞ்சாயத்து முடிஞ்சுச்சு. இந்தாங்க.
ஏய் காசை கொடுத்துறாத.
ஏம்பரம் அந்த 2000 கொடு முதல்ல. 2000 ரைட்பா.
இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
2000 2000 இருக்கு, 2000 இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்கள் எவ்வளோ பணம் கட்டினீங்க? நீங்கள் கட்டின பணம் ஆட்டோ காசு இருக்கா?
2000 கட்டினேன். இருக்கு இருக்கு இருக்கு.
500 ரூபா நோட்டில் எத்தனை இருக்குது?
4500.
மொத்தம் எவ்வளோ கொடுத்துருக்கேன்?
2000.
நீங்கள் கட்டினது இருக்கா?
நான் 2000. ஆமா.
அது 500 ரூபா நோட்டு எத்தனை இருக்குது?
4500.
இருக்கா?
ஆமா.
மொத்தம் எவ்வளோ கட்டினீங்க?
2000.
நாங்கள் 2000 கட்டினோம்.
ஆமா.
நீங்கள் கொடுத்தா 2000 கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க.
500 ரூபா நோட்டு எத்தனை இருக்குது?
ஏய் ஓயாம கேட்டாலும் நான் நோட்டு தாட்டா இருக்கேன்.
வாயிலே குத்தி விடுவேன்.
சரி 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 சரி.
ஆ
இருங்க. இப்போ உங்கள் காசு ஆட்டோ காசு வந்துருச்சா? சரி வாங்க.
ஆமா. ஜெயிச்ச காசை விடு.
என்ன ஜெயிச்சிய?
இப்ப ஜெயிச்சில்ல
நான் கேட்குறேன், இந்த அறந்தாங்கியில் எங்கள்கிட்ட வந்து உங்கள் மகன் யானையை தூக்கி எதில் விட்டேன்?
மூக்கு ஓட்டைக்கல.
எங்களெல்லாம் பார்த்தா கேனம்.
ஏய் பணத்தை குடியா முதல்ல.
மரியாதை, கையெடு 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 கையெடு.
என்ன பணத்தை? பணத்தை குடியா, பணத்தை குடியா முதல்ல. என்ன என்ன என்னையா என்னையா என்னையா?
அவன் ஒரு குலகார பையன்.
அதுக்கு என்னப்பா?
கை வச்சுட்டாப்புல விடக்கூடாது.
அதுக்கு என்ன
ஐயோ சட்டையை பிடிச்சா அவன் கொண்டு விடியா. நீ வீட்டுக்கு போயா, நான் ஜிபே பண்றேன் பணத்தை. நான் சொல்றேன் கேளியா.
ஆளை பிடிச்சான். ஆ, நானும் அப்பாவில இருந்து வாக்குனேன். ஏன் ஊரில் வந்து என்னைய கை வைக்கிறியா? ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு மெயின் ஆஃப் பண்ண தெரிஞ்சல. சரி, ஏன் என்னது?
என்னையா?
இது என்ன?
பணம் நான்
இது என்ன?
பூ.
பூவு பொண்டாட்டிக்கு ஏன் பூ?
யாரு ஊம்புவா முண்டாட்டிக்கு எதுக்கு நான் இங்கே வச்சிட்டு போறேன்?
டேய், யாரு கொண்டு வர
பொண்டாட்டிக்கு தான் வாங்கிட்டு போனேன்.
எதுக்கு இங்க கையில கொண்டு வாட்டுதானே?
கையில் கொண்டு போனால் அடிப்பாங்க.
ஏன்
ஐயோ, அது ஏன் பொண்டாட்டி இல்லை.
அப்ப கள்ள பொண்டாட்டியா?
அப்புறம் உங்கள் கூட சேர்ந்து நான் இது கூட கற்றுக்கலைனா சரிங்க, பஞ்சாயத்து முடிப்பான்.
பணத்தையா?
ஒரு சின்ன கண்டிஷன்.
என்ன
இந்த 4000 ரூபா பணத்தை நான் வைப்பேன், 5 எண்ணுவேன்.
பைய என்ன எடுத்துட்டு போறேன், எடுக்கிறேன்.
அதுக்குள்ள நான் எண்ணி முடிக்கிறதுக்குள்ள உங்கள் அப்பன் பிரமாக்கு நீங்கள் மாப்பிள்ளைனா மயனா 5 எண்ணத்துக்குள்ள எடுத்துக்கிட்டு போயிருங்க பார்ப்போம்.
ஏய் மகன் குடு. பைய
வைக்கவா வீரத்தவா?
வேண்டாம், காசு போயிடும்.
ஏன் காசை தொட்டாருன்னா கையை வெட்டி போடுவேன்.
சொல்ல ஏய்
கவலைப்படாது, நான் எத்தனை பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன்.
நீ கையை வெட்டு,
ஏய் நீ வையா பணத்தை.
நமக்கு தான் காசு. பேசாம
இங்கே நான் சொல்றேன், கையை வெட்டு மயத்தை போயிருந்தாலும் காசு தூக்கி போயிடப்பா.
பணம் வேணுமா வேண்டாமா?
வேணாம்.
என்ன என்ன பணத்தையா?
5 எண்ணுவேன், எடுக்கையா பார்ப்போம். நம்மள்ட்ட ஜெயிக்க முடியுமா வீரத்தேவா? 1, 1.25, 1.5, 1.75, 2, 2.25, 2.5, 2.75, 5 என்னல 3.
ஹலோ, இருங்க, 5 என்னல காசு எடுக்க காசு என்ன? ஏய் டேய் நில்றா. ஏய் உங்க வெண்ண 5 நொட்டுன இங்க பாரு, என்ன சிப்பு?
கையை வெட்டணும்னு சொல்றதுக்கே சாமியார் பயந்து ஓடிட்டாரே. ஆமா, இங்கே இருந்த காசு சாபாஷ், எடுத்துட்டீங்களா? ஜெயிச்ச உடனே வெரி குட். சரி பரவாயில்ல, அடுத்த பஞ்சாயத்து இருந்தால் கூப்பிடுங்க. இப்போ நம்ம கொடுக்க வேண்டிய 500 கொடுங்க, நான் கிளம்புறேன்.
வாங்க வாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு இப்போ உங்களுக்கு 500 ரூபா வேணும்.
நம்ம ரெண்டு பேரும் ஜெபிச்சிருக்கோம்ல.
செமிச்சேன். காசை வைக்காதடா வைக்காதடான்னு சொல்ற, வெப்பே வெப்பன்னு காசு காசு வச்சுடா. ஐயோ, கரண்ட் பில்லு கட்டுற காசு எடுபட்டவள.
சரி சரி சரி, அழுகக்கூடாது அழுகக்கூடாது. பஞ்சாயத்து முடிஞ்சு. எவ்வளோ வேணும்?
4000 ரூபா.
நான் 5000 தானே. கண்ணை தொடங்க. ஆ நல்லா சரிங்க. ஆ 5000 தரேன். ஒரு கேள்வி மட்டும் கேட்பேன், பதில் சொல்லணும். சரியா? 5000 வேணுமா வேண்டாமா? கேட்கவா? 108க்கு 10 நம்பர் சொல்லுங்க.
மேற்கொண்டு 1000 ரூபா தர்றேன், போ போ.
வேணாமா? அமைதி அமைதி.
இதே வேலையாத்தான் தெரியும் போல இருக்கு.